வணக்கம். நீங்கள் வந்து ஒரு மாங்காய் ஊறுகாய் செய்ய போகிறோம். எப்படி வாங்கன்னு பார்க்கலாம். யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் கமெண்ட் பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் லைக் கொடுக்காங்களோ ஷார்ட் வீடியோக்கெல்லாம், என் வீடியோக்கெல்லாம் அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப தேங்க்ஸுப்பா. சின்ன மாங்காய் நம்ம வந்து ஊறுகாய் போட போகிறோம். இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து கடுகு போட போகிறோம். எண்ணெய் காஞ்சிச்சு. நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த எண்ணெய் இருக்கோ அதை கூட ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினா ஊறுகாய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ வந்து ரெண்டு பச்சை மிளகாய், அது திரைக்கும் கொஞ்சம் தள்ளி நின்றுக்கிடுங்க. இப்போ பொடி பொடியாக வெட்டின மாங்காய், அதுக்கு தேவையான உப்பு, இதுக்கு கால் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ கால் ஸ்பூனு கலருக்காக காஷ்மீர் மிளகாத்தூள் டக்கு டக்கு டக்குன்னு போட்டுடணும். அப்புறம் வந்து வெறும் மிளகாத்தூள், கார மிளகாத்தூள் கால் ஸ்பூனு, ஒரு கால் ஸ்பூனு கடுகும் வெந்தயமும் பொடிச்சது, அப்புறம் பெருங்காயம் அது ஒரு கால் ஸ்பூனு, எல்லாம் போட்டு நம்ம நல்லா கிண்டிட்டு இருக்கலாம். இப்போ நான் போட்ட அளவு காரம், உப்பு, பெருங்காயம், வெந்தயமும் கடுகு எல்லாமே கரெக்டாக இருக்குது. எண்ணெய் எல்லாம் இது நம்ம இப்படி செஞ்சு உடனே சாப்பிட்றலாம். சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கிடுங்க. இப்போ வந்து மாங்காய் சீசனு, மாங்காய் கிடைக்கிது. நம்ம ஆவக்காய் ஊறுகாய் போடலாம், இப்படி போட்டுக்கலாம். இப்படி போட்டு கொடுத்தா பசங்க வந்து ரொம்ப விரும்பி தயிர் சாதம், சாம்பார் சாதம், மோர் சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்டுக்கலாங்க. லெமன் சாதம். மிளகாத்தூள் பத்தலை, கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். மொத்தத்துக்கு இதுக்கு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். பாருங்க, ரெண்டே நிமிஷத்தில் மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.